அடேங்கப்பா, தாலி உருக்கல்ல இவ்வளோ வெரைட்டியா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு நீங்கள் பிரமிக்கிற அளவுக்கு தான் இருக்க போகுது இந்த வீடியோ. அது மட்டும் இல்லைங்க, நேற்று கமெண்டில் என்னென்ன மாதிரியான தாலி கலெக்ஷன்ஸ்லாம் கேட்டிருந்தீங்களோ அது எல்லாமே ஒரு சில பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சலோக காப்பு அப்படின்னாலே ஒரு தனி சிறப்பு. அதுலேயும் இந்த முருகப்பெருமானோட மயில் வேல் ரெண்டுமே சேர்ந்தா மாதிரி இருக்கும்போது யாரு தாங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான காப்பு தாங்க இது. பியூர் பஞ்சலோகம், அதாவது ஐம்பொன் காப்பு அப்படிங்கிறதுனால நீங்கள் பத்து வருஷம் ஆகட்டும் இல்லை இருபது வருஷம் ஆகட்டும் இதெல்லாம் வந்து கையிலே போட்டுட்டு இருந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. உங்களுக்கு கலர் ஃபேடே ஆகாது, சரிங்களா? இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அடுத்து பாருங்கள், ஐம்பொன் தாலி உருக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் தான், ஏன்னா கையில் இடம் இருக்கிற அளவுக்கு தான்ப்பா உருக்கள் வச்சுருக்கோம். இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். பொதுவாகவே சங்கு சக்கரை நாமம், மாங்காயில் உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாங்காய் இருக்குது, வாழை சீப்பு இருக்குது. அதே மாதிரி அன்னம் காசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அன்னம் காசு அவைலபிள் இருக்குது. லக்ஷ்மி காயின் அவைலபிள் இருக்குது. அதில் ஸ்டோன் வச்சதும் இருக்குங்க. இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இன்னும் நிறைய வெரைட்டி இதில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதில் கல் வச்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், கல் இல்லாமல் வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இப்போ அந்த தாலியெல்லாம் வச்சு எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறது, அதாவது மாங்கல்ய உருக்கள் பார்த்தோம். மாங்கல்ய தாலி வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது தாலியில் மட்டுங்க. இதில் மோஸ்ட்லி வந்து ஒரு எண்பது சதவிகிதம் தமிழ் தாலி அவைலபிள் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொக்கர் மீனாட்சி தாலி வந்து ஐயங்கார் போடுறது தான். ஏன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நேற்று ஐயங்கார் தாலி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த நாமம் பாருங்கள், இந்த நாமத்தாலியும் உங்களுக்கு ஐயங்கார் போடுறது தான், சரிங்களா? இதே மாதிரி இந்த தாலி இருக்குது பாருங்கள், இது வந்து மோஸ்ட்லி கேரளாவில் போடுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தாலி வந்து நாய்க்கரும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்தந்த கேஸ்ட் ஆட்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் தேவையோ, இப்போ தாலியை பொறுத்த வரைக்குமே ஒரு கேஸ்ட் ஆட்கள் வந்து ஒரு வித தாலி மட்டும் யூஸ் பண்ணுறவங்க கிடையாது. அவங்களதுலேயே நிறைய பிரிவுகள் இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த தாலி சின்னமாகப்பட்டது மாறுபடும். இப்போது இந்த மாதிரி ஃபுல் செட்டு கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது கிழ்ப்பு தாலி, துளசி தாலின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து மோஸ்ட்லி நிறைய ஐயங்கார் யூஸ் பண்ணுவாங்க. இந்த நாம தாலியும் ஐயங்கார் யூஸ் பண்ணுறது தான். ஆனால் ஐயங்கார் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களான்னா கிடையாது, நிறைய பிரிவு ஆட்கள் யூஸ் பண்ணுவாங்க. இதிலே வந்து மொட்டை நாமம் இருக்குது. இதில் பாதம் வச்ச நாமம் இப்போ வந்து வீடியோவில் பார்க்குறோம் இல்லையா, இது பாதம் வச்ச நாமம். இதில் மொட்டை நாமம் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க. இது எம் டைப் தாலின்னு சொல்லுவாங்க.
இதில் ஒரே ஒரு சிங்கிள் நாமம், இதில் ரெண்டு நாமம் வச்சுருக்கு இல்லையா, இதில் சிங்கிள் நாமம் வச்சு எனக்கு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ தாலி கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த தாலி வந்து உங்களுக்கு தொப்பை தாலின்னு சொல்லுவாங்க, பொதுவாக தொப்பை தாலின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேக் சைடில் தென்னம் கீத்து இருக்குது பாருங்கள், தென்னம்பூ வச்சு வரும். இதிலே நாமம் வச்சு வரும். அதே மாதிரி இதிலே பட்டை, அதாவது மூணு விபூதி பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விபூதி பட்டை போட்டும் வரும். இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு வந்து ஃப்ளாரல் டிசைன் போட்டும் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தாலி தான், அதுலேயே நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால் மாங்கல்யம் கண்டுபிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் பேர் சொல்கிறீங்க அப்படின்னாலுமே அதில் நிறைய வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் பேப்பர் பேனாக எடுத்து அழகாக உங்களோட மாங்கல்யத்தை வரைஞ்சி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரிலேட்டடாக என்னென்னலாம் இருக்கும் நாங்கள் ஃபோட்டோ அமிச்சோன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அதை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்துட்ருக்க இந்த பொருள் ஐம்பொன் மெட்டிங்க. இதில் நிறைய வந்து கலர் வெரைட்டி இருக்குது. அதாவது சிங்கிள் ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னாலும் இருக்குங்க, டபுள் ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. அதாவது ரெண்டு கல் வச்ச மெட்டியில் மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரூபி இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, அதே மாதிரி green mixed ruby colour available இருக்குது. அதே மாதிரி ரூபி ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது. நாலு கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்துட்ருக்க இந்த தாலி செட்டிநாடு தாலி தாங்க. செட்டிநாடு தாலிலேயே வந்து நன் ரெண்டு வெரைட்டி இருக்குது. அதாவது இது ஒரு டைப் வெரைட்டி, இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயின் வந்து அதிலே அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். அதாவது இந்த தாலி கூடிய காயின், லக்ஷ்மி காயின் வந்து குட்டியாக அட்டாச் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு என்ன கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதோ அதை அழகாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கடை ஸ்டாஃப் கிட்ட கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை ஸ்டாஃப் கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணனா உங்களுக்கு டைமிங் இருக்குங்க. காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அவைலபிள் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணனா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கலெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தது உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் பண்ணி வைங்க. நாளைக்கு வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறோம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.